சேலத்தில் ஒரு இடத்தில் மட்டும் மண் எடுப்பதற்கு அனுமதி பெற்றுவிட்டு பல்வேறு இடங்களில் சட்டவிரோதமாக செம்மண் வெட்டி கடத்தும் கும்பலை நியூஸ் தமிழ் செய்திக்குழு அம்பலப்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் சிலம்பரசன். சிலம்பரசன், வணக்கம். அங்க சட்டவிரோதமாக மண்ணெடுக்கும் இந்த சம்பவம் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தெரிவிக்கப்பட்டதா? அந்த கும்பல் யார்? கள நிலவரம் என்ன?
வணக்கம் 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 ஹாசினி. சேலம் மாவட்டம் வெள்ளியம்பட்டி.
புரிஞ்சுக்கானா? சார் கேக்குதுங்களா? சார் கேக்குதுங்களா?
இதுக்கு பேரு தான் திராவிட மாடல் ஆட்சி.